அன்புள்ள நேயர்களே வணக்கம். புதன்கிழமை ஆடிப்பூரம். அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை அப்படின்னு சொல்ற. வழுத்தாய் மனமே, அந்த ஆண்டாளுடைய திருவடியை கெட்டியாக பிடித்துக்கொள். பராசர பட்டர்ன்னுட்டு ஒருத்தவர் இருந்தார். அவருக்கு மனசு சரியில்லை. திருவரங்கத்தில் அவரால் இருக்க முடியல. அவரு இனி இந்த திருவரங்கத்தில் மனப்பிரச்சனைகள் வரும் இல்லையா, நேராக அவர் திருக்கோட்டியூர் போனார். ஆனா அவருக்கு ரெண்டு விதமான வருத்தம். ஒரு வருத்தம், திருவரங்கநாதனை பார்க்க முடியலையே அப்படின்னுட்டு ஒரு வருத்தம். ரெண்டாவது வருத்தம், அந்த ஊரை விட்டு வந்துட்டோமே, நம்ம அங்க இருக்க முடியலையே அப்படின்னுட்டு ஒரு வருத்தம். சரி இருக்கட்டும். அப்ப இந்த வருத்தப்பட்டுக்கிட்டு அவர் திருக்கோட்டியூர்ல இருக்கும் பொழுது அவரிடத்திலே ஒரு யோசனை சொல்லப்படுகிறது. நீங்க எவ்வளவு மனசு கவலையோட இருக்கிறீங்களே, இந்த கவலை நீங்க வேண்டும் என்று சொன்னால் பெருமாள் கிட்ட போங்கன்னுட்டு சொல்லல, ஆண்டாள் கிட்ட போங்க, நீங்க இந்த கவலை மறைந்து விடும் அப்படின்னு சொன்னதினாலே ஆண்டாளை நினைத்து அவர் அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் ஆண்டாளுக்காக செய்கின்றார். நீளா துங்க ஸ்தனகிரி அப்படின்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்தை செய்து தன்னுடைய மனக்கவலையை பராசரப்பட்டர் மாற்றிக்கொண்டார் அப்படின்னுட்டு ஒரு வரலாறு இருக்கு. எந்த விதமான மனக்கவலையும் தீர்க்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அப்ப மகாலட்சுமிக்கு இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இல்ல, அது ஒரு என்ன தாத்பரியம் என்று சொன்னா, மணவாள மாமுனிகளும் சொல்றாரு, நமக்காகவே வந்தவள் ஆண்டாள், நமக்காகவே நம்முடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்குன்னுட்டே வந்தவள் ஆண்டாள். சரி, இது இப்ப வில்லிபுத்தூர்ல ஆடிப்பூர திருவிழா ரொம்ப அற்புதமா 10 நாள் நடக்குது, பெரிய உற்சவமா நடக்குது. ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு வில்லிபுத்தூர்ல நடந்த ஒரு சின்ன கதையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆண்டாளுடைய அந்த ஒப்பற்ற அருள் எப்படிப்பட்டது என்பதை தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பேருக்கு இந்த கதை தெரியுமா தெரியாதா தெரியல. அதாவது பெரியாழ்வார் வம்சத்திலேயே வில்லி அப்படின்னுட்டு ஒரு தொண்டர், ஆண்டாளுடைய பக்தர் இருந்தார், பிராமணர். அவர் பக்தர் இருந்தார். அவர் ஆண்டாளுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். ஆண்டாளனா அவ்வளவு பிரியம் அவருக்கு. அப்படி கைங்கரியம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் கிடைச்சதே அப்படின்னுட்டு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கர்ம வசத்தினாலே அவருக்கு ஒரு வரக்கூடாத ஒரு வியாதி வந்துருச்சு. என்ன வியாதின்னா, ஒரு தொழு நோயாட்டம் ஒரு நோய், உடம்பையே அரித்து தின்னுகின்ற ஒரு நோய்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த உடம்பெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல. ஐயோ நமக்கு அவருக்கு ரெண்டு விதமான வருத்தம். ஒண்ணு, தன்னுடைய உடம்புக்கு இந்த மாதிரி ஒரு அவஸ்தை வந்துருச்சே கர்ம வசத்தினாலே. கர்ம வசம் என்பது எல்லாருக்கும் வரும், அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் சாட்சாத் அந்த பூமாதேவி ஆண்டாளுக்கு மட்டும்தான் உண்டு. நம்ம என்ன பண்றதுன்னுட்டே அவருக்கு தெரியல. கிட்டக்க நிக்க முடியாது. நான் 10 பேர் இருக்கிற இடத்துல அப்படியே சீழ் ஒழுகுது, உடம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது, விரலெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது, ஒரு மாலையை தூக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. வீட்டுக்கு வந்தா வீட்லயும் பாவம் என்ன பண்ணுவாங்க இவர். அதனால என்ன பண்றார், கொஞ்சம் கொஞ்சமா வியாதி முத்த முத்த அவருக்கு ரெண்டு சங்கடம். ஒண்ணு, இந்த உடம்புக்கு வந்த வலி. இரண்டாவது, ஐயோ இப்படி வந்துருச்சே அப்படின்ட்டு அவர் நினைச்சாலும் இன்னொன்னு என்ன நினைக்கிறார், ஆண்டாளுக்கு கைங்கரியம் போயிடுச்சு, மாலை கட்டி போட முடியலையே, அந்த அந்த அன்னைக்கு எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு நினைக்கிறது பெரும் பாரமா இருக்கு, பெரும் பாரமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓ தள்ளி நிலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அது சகஜம் தானே அது. ஏன்னா உடம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரோகம் அதிகரித்து கொண்டே போய் இவருக்கு இவருடைய உடம்பே சகிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. உடனே வந்து ஒரு ஊருக்கு ஒதுப்புல ஒரு குப்பை போடுற இடத்துக்கு பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச மண்டபத்துல போய் உட்கார்ந்துக்கிறார். யாருக்கும் தொந்தரவு வேண்டான்னுட்டு ஒரு ஏக்கம், ஆண்டாளை பார்க்க முடியலையேன்னுட்டு. அப்ப யாராவது கொண்டாந்து அவருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு எப்படி கொடுப்பாங்க, ஒரு தூரத்துல இருந்து அப்படி ஒரு தட்டுல எடுத்து வீசுவாங்க. அவரு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு இருக்கிறார். இது எப்படி தீரும், நமக்கு முடிவு கிடைச்சா கூட பரவாயில்லையே அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கிறார். ஒரு நாள் நல்ல மழை, ஒரு குளிர்ச்சியான காத்து அப்படியே ஊசி மாதிரி குத்துது. ஏன்னா ஏற்கனவே அழுகுன உடம்பு, அந்த அழுகுன உடம்புல இந்த குளிர் காற்று பட்டவனே ஊசியால குத்துற மாதிரி ஒரு உணர்வு குத்துது. என்ன பாவம் பண்ணுமோ இந்த மாதிரி இருக்கே. அப்ப பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஆடிப்பூர உற்சவம் நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கு கற்பனையா விரியுது, ஆண்டாளுக்கு இப்ப புறப்பாடா இருக்கும், இந்த வீதியிலே இப்படிப்பட்ட ஒரு உபயங்களெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும், இப்படி வருவா அப்படி போவா, என்ன என்ன ஒரு பட்டாடையை உடுத்தி கொண்டு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி கொண்டு இருப்பாளோ, அந்த அன்னையை பார்க்க முடியலேன்னுட்டு ஒரே ஏக்கம் கற்பனையில அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. அதே நேரத்துல தன்னுடைய இயலாமை, இப்படி வந்துருச்சே, இப்படி கஷ்டப்படுற மாதிரி வந்துருச்சே அப்படின்னுட்டு. அப்ப திடீர்னுட்டு ஒரு பெண்மணி, ஒரு சின்ன பெண், கடகடன்னு ஒரு பட்டுப்பாடை போட்டுக்கிட்டு அப்படியே இவகிட்ட வர்றா. இது இவர் இருக்கிற இடத்துல யாரும் வரமாட்டாங்களே, இப்படி வர்றாங்களே என்ன உடனே அவருக்கு, யாரு யாருமா நீ, யாரு இங்கே என்ன வர, நீ இங்கே என்ன வர? தூரத்துல பாத்தீங்கன்னா அந்த மேல சத்தம் கேட்குது, ஊர்வலம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த பெண் சொல்றா, இது ஆண்டாள் அங்க புறப்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இங்க வர்ற, இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போற நீ அப்படின்னு சொல்ல உடனே, இல்ல இல்ல நான் ஆண்டாளை பார்க்கத்தான் வந்தேன், ஆனா யாரோ சொன்னாங்க கோயில்ல இந்த ஒரு மண்டபத்துல தான் இருக்கிறா, போய் பாருன்னு சொன்ன. நீ என்ன வெளியூரா, நீ என்ன பேச்சு பேசுற நீ, இதான் அங்க வந்து அதிர்வேட்டு ஓடுது, மங்கள சத்தம் கேட்குது, வேத கோஷம் கேட்குது, அங்க விழா நடந்துகிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு இங்க வந்துகிட்டு என்னமோ நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறே. இல்ல இல்ல இங்கதான் இருக்கு, ஆண்டாள் இங்கதான் இருக்கிறா அப்படின்னுட்டு சொன்னாங்க. என்னம்மா அப்படின்னுட்டு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இவரால் முடியவே முடியல. அது அன்னைக்கு யாரும் அந்த மழைங்கிறதால சாப்பாடும் கொண்டாந்து கொடுக்கல. இவருக்கு மயக்கமா வருது, கண்ணெல்லாம் இருட்டுது. இந்த நேரத்துல இந்த பொண்ணு வேற கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன்னுட்டு அவர் நினைச்சுக்கிட்டு, போம்மா போய், நீ ஏம்மா என்கிட்ட வராதம்மா, ஒரு வார்த்தையை சொல்ற, இதை பாருமா, இருட்டா இருக்கிற இந்த நேரத்துல நீ வந்திருக்கிற, பகல்ல பார்த்த நீ என் பாடு, நீயே மயக்கம் போட்டு விழுந்திருப்ப, அந்த மாதிரி என் உடம்பு இருக்கு, நீ இதை செய்யலாமா, நீ வரலாமா, உனி கூட யாரும் வரலையா உனக்கு, உங்க அப்பா அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க, போம்மா அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், உன்னை பார்க்க தான் வந்தேங்குது. இவருக்கு ஒரு பக்கம் இப்படி இருக்கு, ஒரு பக்கம் தளர்ச்சி அயற்சி எல்லாம் சேர்ந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறார். சாப்பாடு பசி. அப்ப திடீர்னு பார்த்தோம்னா, ஏங்க வாயத்தர வாயத்தர அப்படின்னுட்டு ஒரு வளையல் கரம், அந்த வளையல் கரத்துல ஒரு இதுவரை சாப்பிட்டே இருக்க முடியாத ஒரு அருமையான அமுதமயமான ஒரு பால் சோறு டக்குன்னுட்டு வாயில விழுது. பசி மயக்கம் சரியா தெரியல, லபக்குன்னு விழுங்குறார். ஆனா இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டை அவர் சாப்பாடுதே கிடையாது. நீ யாருமா, நீ என்ன பண்ற, நீ என்ன பண்ற, என்ன தொடாதேங்கிறார். அந்த நேரத்துல கொஞ்சம் உணர்ச்சி வந்து உடனே அந்த பெண் தன்னுடைய பொன்மயமான கரங்களால அவளுடைய உடம்ப அப்படியே வருடி கொடுக்குறா. என்னமோ ஒரு மயிலரகால வருகிற மாதிரி ஒரு சுகம். இதுவரை ஊசியால குத்துன உடம்புல ஒரு அற்புதமான ஒரு அனுபவம், இதுவரை வாழ்க்கையிலே அவர் பார்க்காத அனுபவம், பார்க்காத அனுபவம். பார்க்கிற அம்மா என்ன தொற்றியம்மா, என்ன தொடலாமா நீ, இந்த வியாதி உனக்கு ஒட்டிக்கிட்டா நீ என்ன பண்ணுவ, கதறார் அவர். ஐயோ நீ நீ எந்த ஊர்ல இருந்து வந்த பொண்ணேனே தெரியல, நீ போய் அந்த ஆண்டாளை பாக்குறத விட்டுட்டு இங்க வந்திருக்கிறியே. அவ அதை பத்தி கவலைப்படல, பேசாம இரு பேசாம இருன்னு சொல்லிட்டு தடவி கொடுக்குறான். கொடுத்துட்டு சரி ரைட்டு நான் வரட்டா அப்படின்னு டக்குன்னுட்டு திரும்பி போறான். போகும்போது பாத்தீங்கன்னா 1000 மின்னல்களை போல ஒரு தேஜோமயமான ஒரு உருவம். டக்குன்னு பாக்குறார். ஒரு நிமிஷம் இதுவரைக்கும் அந்த ஆண்டாள் கருவறையிலே பார்த்த ஆண்டாளும் இந்த பொண்ணும் ஒரே மாதிரியா இருக்கிறாங்க. இவருக்கு என்னமோ ஒரு சின்ன இதுவரை இல்லாத மாற்றம் உடம்பிலே நிகழ்கிறது.
அப்படியே உடம்ப பார்க்கிறார். உடம்ப பார்த்தவொடனே 5 நிமிஷம் முன்னாடி புழுக்கள் நெளிந்து கொண்டிருந்த இந்த உடம்பா இது, இது ஒண்ணுமே இல்லையே, கடகடகடன்னு ஒரு புதிய ரத்தம், ஒரு புதிய தேகம், ஒரு புதிய தோல், ஒரு புதிய சதை, ஒரு புதிய எல்லாம் புதுசா தெரியுது இவருக்கு. ஒரு அற்புதமான அனுபவம். அடுத்த நிமிஷம் ஆஹா, அந்த சாட்சாத் அந்த ஆண்டாள் தான் நம்மை வந்து காப்பாற்றி இருக்கிறாள் அப்படிங்கிறது தெரியுது. அவர் கவிஞர் அவர். அப்பொழுது அந்த ஆண்டாளை குறித்து 16 பாடல்களாலே ஆண்டாள் சந்திரகலா மாலை, ஒரு சிற்றிலக்கியத்துல ஒரு வகை, அது எழுதுறார். அப்போ தான் பட்ட அந்த அனுபவத்தையும் எழுதுறார். ஆண்டாளுடைய பெருமைகளை எல்லாம் எழுதி திருமல்லி வளநாடியே என்னட்டு ஒரு பாட்டு முடியும். அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் சந்திரகலா மாலையிலே அது வருது பாருங்க. அவர் தன்னுடைய அனுபவத்தை 9ஆம் பாடலிலே சொல்லுகின்றார். சொல்லுகின்ற பொழுது சொல்றா, புலி நெளிந்து உண்டு வளர் தசை நரம்பு என்புதோல் புண் நிண கும்பி நாற்ற புழை பாழ்குழி சல மல சேற்றழுந்தி புதைந்து நைந்தேனை சொல்றார் அவர். எப்பேற்பட்டது தெரியுமா? உடம்புல புழு நெளியுது, தசையெல்லாம் அந்த புழு உழுது உண்டு வாழுது, நரம்பு என்புதோல் புண்ணு, எங்க பார்த்தாலும் புண்ணு, நிணம் அப்படியே தண்ணி ஊத்துது, சீழ் கொட்டுது, சகிக்க முடியல நாத்தம், கும்பி நாத்தம், சேர்ல மாதிரி இந்த குப்பையில நான் கிடக்கிறேன். அப்படி நைந்து போன என்னை, அப்படி இப்படி கஷ்டப்பட்ட என்னை, ஏன்னா இந்த உடம்பு இருக்கு பாருங்க, அகத்தோல் புறத்தோலானால் யாருமே பார்க்க முடியாது. ஏதோ போட்டு பாலிஷ் போட்டு வச்சிருக்கோம், அதுக்கு மேல பவுடர் கிவுடர் அடிச்சு வச்சிருக்கிறோம். ஆனா இது பெட் சோறுன்னுட்டு ஒண்ணு வரும் இல்லையா, வந்த தூக்கி போறதுக்கு ஆள் இருக்காது. நம்ம தூக்குன பசங்களும் நம்ம தூக்குன சின்ன குழந்தைங்களும் கிட்டக்க கூட வரமாட்டாங்க, கிட்டக்க கூட வரமாட்டாங்க இல்லையா? கூட இருந்த உறவுகள் நம்ம யார் யாருக்கெல்லாம் என்னென்னமோ பண்ணியிருப்போம். ஐயோ நாறுது, என்ன போய் எப்போ போகுமா? அதாவது கலகலவென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து கலியுகம் மீதில் இவர் மரியாதை கண்டிடும் என்பவர் சஞ்சலம் இஞ்சேன்னுட்டு ஒரு பாட்டு சொல்லுது. அந்த மாதிரி துயில் வரு நேரம் இருமல் பொறாது, லொக்கு லொக்குன்னு இந்த கிழவன் செத்தாதான் இந்த வீட்டுல எப்ப பாரு கொஞ்சம் தூங்க விடுறானா பாரு, ஏதாவது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை. அதனால யாருமே தூக்க முடியாத எவரும் தொழும், என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, ஆனா நீ எப்படியா, எவரும் தொழும் பங்கையத்தாளால் எடுத்து மெய்ச்சோதி அமுதாலய மலர்த்துணை விழியள் ஆனந்த அருள்மாரி பெய்து உடல் தோய குளிப்பாட்டினா. என குளிப்பாட்டி விட்டாயம்மா, என குளிப்பாட்டி விட்டியே, நான் எப்படி இருந்தேன், நைந்து போன என்னை நீ குளிப்பாட்டினாயே. தழுவு குங்கும முலைக்கு எழுதுவார், சிந்துரம் சாத்துவார், பூச்செருகுவார், தண்டமிழ் பாடுவார், தெண்டனிட்டு ஆடுவார், சந்தியில் பந்தடிப்பார். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய செழு நிலவுகந்து இளைஞர் மயலுறமுயங்குவார், தெருவினில் குரவை பிணைவார், தேர் திருவிழா தினம் போற்று விளையாடு திருமல்லி வளநாடியேன்னுட்டு தான் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்திலே இருந்த என்னை நீ எடுத்து காப்பாற்றி இருக்கக்கூடிய வளநாடியே, வில்லிபுத்தூர்ல வசிக்கக்கூடிய, வில்லிபுத்தூர்ல என்றென்றும் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரே அப்படின்னுட்டு ஒரு 16, ஏன்னா சந்திரனுக்கு 16 கலை. இந்த பாட்டு பாடினா இந்த பாட்டு வந்து கிடைக்கும். நான் ஒரு பாட்டு மட்டும் போட்டிருக்கிறேன், மற்ற பாட்டெல்லாம் கிடைக்கும். இந்த சந்திரகலா மாலைக்கு அலங்காரம் தேவராஜ ஐயங்கார் அவர் அருமையான உரையை எழுதி புத்தூர் சுவாமி இதை ஒரு புத்தகமா அப்ப வெளியிட்டார். அதுக்கு முன்னாடி சென்னையில ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 120 வருடங்களுக்கு முன்னாடி திருவல்லிக்கேணி தமிழ்ச்சங்க வெளியீடா இந்த புத்தகம் வந்திருக்கு, உரையோட போட்டிருக்கிறாங்க. இப்படி இந்த புத்தகம் எல்லாம் இப்ப கிடைக்கிறது கிடையாது. தமிழ் எப்பேற்பட்ட தமிழ் பாருங்க. அது படிக்கும் போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வல்லவா தமிழ்னுட்டு தோணும். ஆண்டாள் மேல பாடப்பட்ட இந்த 16 பாடல்களை நம்ம முடிஞ்சா பாடலாம், இல்லாட்டி இந்த ஒரு பாட்டாவது ஸ்கிரீன்ல போட்டிருக்கிறேன் பாடலாம். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஆடிப்புறத்திலே ஆண்டாளை நினைத்தால் அத்தனை கஷ்டங்களும் தொலைந்து உடம்புல ஆரோக்கியம், மனதுல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், என்னென்ன கோரிக்கையோ எல்லாம் கிடைக்கும். இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு இந்த ஆண்டாள் கதையை தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு ஆண்டாளுக்கு ஒரு சின்னதா தீபாராதனையாவது காமிக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இந்த பதிவு.